நல்ல கணபதியே நல்ல கணபதியே நாங்களும் மீதுழுதார்
ஆமாம்.
அல்லல் கணவு அல்லல் வினைகளெல்லாம் மகள மேல் சொல்லறிய தும்பிக்கையோனே தொழுதால் வினைதீரு நம்பிக்கையுண்டதோர் நமக்கோர் விநாயகர்.
ஆ பெருமானே.
எங்க சித்தோடக்க சிறுவேரம்பா சாமி சிவன் கொடுத்த அச்சரம்மா சித்தோடக்க கையிலெடுத்து சிறந்த கவி படிக்கோ எங்க சிறுவரலு.
ஆமா. ஆ நோகாமே.
மண்ணுடக்க மணிப்பரம்பா மாயவான அச்சரம்மா மண்ணுடக்க கையிலெடுத்து மாயவர் கதை படிக்கோ எங்க மணி விரலு.
ஆமா. நோகாமே.
சாமி வாணி காலை வாணி
கலைவாணி.
காலை வாணி
ஆமா கலைவாணி.
சாமி எங்கு வாக்களிக்க சரஸ்வதியே சரஸ்வதியே
அம்மா வாணி கலைவாணி.
காலை வாணி
அம்மா கலைவாணி. எனக்கு வாக்களிக்கும் சரஸ்வதியே சரஸ்வதியே.
தாயே நாங்க எடுக்கிறோம்மா உங்கதையே ஆமா உங்கதையே
உன்கதையே. ஆமா உன்கதையே.
தாயே நாங்க தொடுத்திடுவோம் சுரவணம் போ சோரவணம் போ.
அம்மா எடுக்கிறமே உன்கதையே. அம்மா உன்கதையே.
ஐயா வேல் முருகா
நாங்க கொடுக்கிறோமே சுடவாளம் போல் சூடவாளம் போல்.
தெய்வமே
ஆமா
தாயே நாயே வரும் அம்மா வலது வரும்
வலது வரோம்.
தாயே வலது வரும்
ஆமா வலது வரோம்.
எங்களுக்கு தாரும் அம்மா திருவாக்கு திருவாக்கு.
அம்மா வாடி அம்மா வலது வரோம். அம்மா வலது வரோம்.
ஐயா முருகா
நீ வாரும் அம்மா திருவாக்கு திருவாக்கு.
நாங்க திருவாக்கு மேலேழுந்து
மேலேருந்து.
தாயே மேலேழுந்து
ஆமா மேலேருந்து.
நாங்க தேடுகிறோம் பாருதத்தை பாருதத்தை.
அம்மா திருவாக்கு மேலேருந்து.
ஆமா
அம்மா மேலேருந்து.
சிவன் அருணே
நாங்க தேடுகிறோம் உன்கதையே உன்கதையே.
எடுக்கிறோம உங்கதையே தாயே நாங்க தொடுத்திடுவோம்.
உடவளம் போல்
பாடுறோம உங்கதையே நல்ல முறையில படித்திடுவோம்.
வாரோரத்தே.
எங்களுக்கு ஓதி வச்ச வாத்தி யாரே ஒரு நாளில் நான் மறவே படிக்க வைக்கும் சக்குருவே வாணிகளை வாணி பலனார்
ஆமா பல நாளே நான் மறையே.
நாக மலை தோகமலை நடுவிற்கு வீரமலை வீரமலை காடு விராலி மலை கானகத்தான் அந்த பொன்னி மலை நாட்டு சீமையில எங்க அண்ணமார் அண்ணரகோ அவிய ரெண்டு சமுத்தரகோ எங்க பொன்னரும் சங்கருமா போர்க்காலத்து
ஆமா. அடடா. ஆமா. ராசருகோ.
அண்ணமார் சுவாமிகள் பொன்னி மலை நாட்டு சீமையில நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாதவர் ஆட்சி பரிவாரம் செய்து வர அந்த நாட்டிலேயே பார்த்துட்டாலு அங்க காகோ நல்லா காகோ பறக்காதே பறக்காதே
ஆமா. தவறாத படிக்குதானே செய்து வர. ஆமா. அடடட பறக்காதே பறக்காதே.
காட்டில கறிக்குருவி கறிக்குருவி ஓடாதே ஓடாதே
அந்த காகோனெல்லாம் காகோம் பறக்காதே பறக்காதே.
அடடடடடட பறக்காதே பறக்காதே
அங்கே கருக்குருவி கருக்குருவி ஓடாதங்கே ஓடாதங்கே.
சிட்டு
ஆமா.
சிட்டெல்லாம் சிட்டு பறக்காதே பறக்காதே
ஆமா. அடடட பறக்காதே பறக்காதே.
நான் நில சிறுகுருவி சிறுகுருவி ஓடாதே ஓடாதே
சிட்டோனெல்லாம் சிட்டோன் பறக்காதே பறக்காதே.
அடடட பறக்காதே பறக்காதே.
அங்கே சிறு குருவி சிறு குருவி ஓடாதண்ணா ஓடாதங்கே.
காகமோ மேல் பறந்த காரளைஞ்சு நன்ன கலங்காலை துண்டு செய்வார்.
துண்டு செய்து விடுவார்,
சிட்டோ மேல் பறந்த சின்னண்ண சுவாமி சிறுகாலை துண்டு செய்வார்.
செய்து விடுவார்
அட்டுமுட்டு அதிகாரத்துடன் மெட்டு வர சுடந்தனை வாழ்ந்து வந்தனர் அண்ணமார் சுவாமிகள்.
சுவாமிகள்.
மீண்டும் அதே போல இப்பாடலை கேட்கக்கூடிய அனைத்து மக்களும் ஸ்ரீ அருள்மிகு அண்ணமார் சுவாமியின் அருள் பெற்று சீரும் சிறப்புடன் தானே பேரும் புகழுடனும் புவ்வுலக நாட்டில் வாழும்படியே கேட்டுக்கொண்டு தாமரை கலைக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறோம்.
ஆமா. ஆ கேட்டுக்கொண்டு. ஆமா.
கலையோடு உறவாடு சேனலை லைக் செய் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆமா. ஆ.